ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 25 அடி 30 அடி ரோடு வரும். இது வந்து ட்ரிஸ்டி காலேஜ் இல்லை, அதுக்கு அப்படியே நியர்பை வரும். பாண்டிச்சேரி மூலக்குளம். இது வந்து விவேகானந்தர் ஸ்கூல் இல்லை, அரசு மேல்நிலை விவேகானந்தர் ஸ்கூல், விவேகானந்தர் சிபிஎஸ்சி ஸ்கூலு, கவர்மெண்ட் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூல் தான். அந்த ஸ்கூலுக்கு அப்படியே இந்த பேக் சைடு இந்த லேஅவுட்டு. மண்ணு தான் அடித்து உயரம் தூக்கி வச்சுக்கிறாங்க. 30க்கு 60 வடக்கு பார்த்த மாரி ஃப்ளாட்டு. விலை 3000 சொல்கிறாங்க சதுரடி. விலை பேசிக்கலாம் ஓனர்கிட்டே டேரெக்டாக.
அதுக்கப்புறம் இது
இதில் வந்து ஒரு 30க்கு 60, 30க்கு 60 ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. கார்னரு அதான் 60க்கு 60. விலை இதுவும் 3000 ரூபா தான். ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தான். இந்த பக்கம் ஃபுல்லாக வீடு தான்.
இதில் பின்னாடி கொஞ்சம் இடம் வருது.
அப்படியே போனால் அந்த லாரி நிற்கிது, அதான் மெயின் ரோடு. பாண்டிச்சேரி மூலக்குளம் டிஸ்டி காலேஜ் ஆப்போசிட்டு, விவேகானந்தர் ஸ்கூல் வந்து பேக் சைடு அப்படியே. ஸ்கொயர் ஃபீட்டு விலை 3000. தெற்கு பார்த்த மாரி ரெண்டு ஃப்ளாட் இருக்குது, வடக்கு பார்த்த மாரி ஒரு ஃப்ளாட் இருக்குது. 30க்கு 60.